வாழ்வே வாழ்வே பாடல் எழுதியவர் அஹ், புதுக்கோட்டையிலிருந்து கணியன் செல்வராஜ் அவரை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் வாழ்வே வாழ்வே அப்படிங்கிற பாடலை நான் எழுதியிருக்கேன். அந்த வாய்ப்பை வந்து எனக்கு சம்பத் சார் தான் ஏற்படுத்தி கொடுத்தாரு. சம்பத் சாரை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். காக்கை கரைவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீருக்கு நீராருக்கே உள அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். ஒரு காக்கை தனக்கு கிடைச்ச உணவை தான் மட்டும் உண்ணாது, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்துக்கு தேவை, அவங்கள் தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனக்கு எது கிடைச்சாலும் தன்னோட சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பாளர் தான் சம்பத் சார். அவர் இந்த வாய்ப்பை நிறையா பேருக்கு இந்த படத்தில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அதில் ஒரு ஆள் நான். ரொம்ப சிறப்பான ஒரு பாடலாக இந்த பாடல் வந்திருக்கு. அதாவது நெடுநல் வாடையில் சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்குரிய உறவை அவ்வளோ அழகாக சங்க இலக்கியங்கள்ல நிறைய பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் மா மாதிரி இந்த பாடல் வந்து ஒரு நவீன வடிவில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதை காட்சிப்படுத்தின விதமும் சந்தோஷ் சார் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. சந்தோஷ் சாரை பற்றி ஒரே ஒரு இது சொல்லிக்கணும். மருந்தாகி தப்ப மருந்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார். ஒரு மருந்து மரம் எப்படி தன்னை முழுமையாக தன்னை நம்பி இருக்கவங்களுக்கு கொடுத்து விடுகிறதோ அந்த மாதிரி தனக்கு எது கிடைச்சாலும் முழுமையா இந்த சினிமாவுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் சந்தோஷ் சார். அவருக்கு எந்த பணம் எவ்வளவு வந்தாலும் சரி அதை முழுமையா சினிமாவுக்காகவே அர்ப்பணிக்கக்கூடிய ஒருவர். இன்னும் தொடர்ந்து அவர் வந்து ஒரு காட்டாறு மாதிரி, அந்த காட்டாறுல நிறைய பறவைகளும் விலங்குகளும் நீர் அருந்தது. அதுல ஒரு சிறு பறவை தான் நான். அந்த காற்றாறு தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கணும். அதுல எங்களை மாதிரி சின்ன சின்ன பறவைகள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு எங்களுடைய வாழ்வியலை நடத்தணும். அதுக்கு சம் சந்தோஷ் சார் நீண்ட நாட்கள் தொடர்ந்து அவர் இயங்கணும். இந்த திரைப்படம் உழைப்பாளர் தினம், இந்த பேரே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதை விட தோழர் வந்து வெளியிட்டது சிறப்பாக இருக்கு. என்னுடைய மூத்த பையன் பேரு லெனின் தான். நாங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதனால இந்த படத்துக்கு எனக்கு ரொம்ப, அது இப்படி ஒரு படத்துல வாய்ப்பு கிடைச்சதுக்கும் இந்த இயக்குனருக்கும் இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் இந்த படத்தை திரையரங்கில் எல்லாரும் பாருங்க. தெரிஞ்ச நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போங்க. நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறுவதன் மூலம் பல்வேறு தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அந்த இயல்பான வாழ்க்கை, இது எல்லாமே உலகத்துக்கு தெரிய வரும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அஹ், தயாரிப்பாளர் சம்பத் சார் அவர்களுக்கும் மற்ற தயாரிப்பாளர்களுக்கும்.